ஆசிரியர் Rangarajan அவர்கள்.
மதிப்பிற்குரிய எம் இனமான காவலர், நம் சமுதாயத்தின் விடிவெள்ளி ஐயா அவர்களே மற்றும் நம் சமுதாயத்தினுடைய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கூற்று சொல்வார்கள், ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்ற கூற்றிற்கிணங்க நாம் எல்லோரும் ஒன்றுபட்டால் கண்டிப்பாக நம் சமுதாயம் வெல்லும். நம்மளை விட கம்மியான ஒரு ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு சர்டன் பர்சன்டேஜ் இன்றைக்கி வாங்கிக்கிட்டு அவங்க சலுகையை கவர்மெண்ட்டில் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது யார் என்னன்னு தெரியும். அவங்க மிரட்டலில் தான். யார் குறிப்பாக சொல்லணும்னா வன்னியர் சமுதாயத்தை எடுத்துங்களேன், அவங்க எவ்வளோ பேர் எத்தனை மாவட்டத்தில் இருக்காங்க? நாம் அத்தனை மாவட்டத்தையும் நாம் இருக்கோம். ஆனால் அவங்க இருக்கிறது குறிப்பிட்ட ஒரு 2-3 மாவட்டத்தில் தான் இருந்துக்கிட்டு அவங்க இன்றைக்கி அரசாங்கத்தை மிரட்டிக்கிட்டு அரசாங்கத்திட்ட சலுகைகளை வாங்கிக்கிட்டு இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுபோல் நமக்கு யாருக்குமே மிரட்டுற தெம்பு இல்லை. காரணம், நாம் எதுவும் மறியலுக்கு போகிறதில்ல, போராட்டத்துக்கு போகிறதில்ல. சுமூகமான தீர்வு காணணுங்கிறது தான் நம்மளுடைய முறையை அணுகிட்டு இருக்கோம். எளிமையான முறையில் போய் நாம் சமுதாயத்துக்கு வேண்டிய கோரிக்கைகளை வச்சு நாம் ஒரு சலுகைகளை அடையணும் அரசாங்கத்திட்ட. ஆனால் இந்த அரசாங்கம் அதை கவனிக்குமா ஏற்றுமா என்பது தான் தெரியல. இருந்தாலும் நாம் என்ன வரும், நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துங்களேன், அதுவும் கரம்பக்குடியில் எடுத்துட்டால் நம்ம சமுதாயம் தான் பெருசாக இருப்போம். நம்ம சமுதாயத்துக்கு அப்புறம் தான் மற்றவங்க வருவாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் என்ன செய்யலாம், ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறது தான் தெரியுது. அதே போல் நாம் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட்டோமானால் இந்த மாநாடு கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சு சென்னையை வந்து திருச்சியை பார்க்க சொல்லும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் திருச்சியை தான் முதல்ல தலைமையிடமாக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க தான். அது கூட பேச்சு அடிபட்டுச்சு, அது மாறிடுச்சு. ஆனால் இன்றைக்கி லெவலில் நாம் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து செயல்பட்டோமானால் நம்முடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம கூட்டத்தை அங்கே திருச்சியில் காமிச்சிட்டோம்னா கண்டிப்பாக இந்த திராவிட முன்னேற்றங்களை நம்மளை எட்டி பார்க்கும். ஆகா, இவங்கள்ட்ட ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்குது, இவங்களை நம்ம விடக்கூடாது, இவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு அனௌன்ஸ் பண்ணணும், ஏதாவது அவங்களோட கோரிக்கைகளை ஏதாவது ஒன்று ரெண்டு நாள் நிறைவேற்றணுங்கிற எண்ணம் இந்த ஆட்சிக்கு வரும். அப்போ நாம் என்ன செய்யணும், கண்டிப்பாக ஒவ்வொரு பஞ்சாயத்துலேருந்து நம்ம சமுதாயம் வேற ஒருத்தர் கூட வேண்டியதில்லை, நம்ம சமுதாயம் மட்டும் போனால் கூட நம்ம திருச்சியில் ஒரு பெரிய கூட்டத்தை காமிக்கலாம். திருச்சியை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு நம்ம கூட்டத்தை காமிச்சு நம்ம இனமான காவலர் ஐயா அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் வென்றெடுக்கின்ற அளவுக்கு நம் கூட்டத்தை காமித்து நம் மாநாடு சிறக்க எல்லோரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.